தேவனுடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்திலே அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்ம ஒரு பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை உற்சாகமாக துதிக்கலாமா? உம் முன்னே எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உம் அருகே எப்போதும் நித்திய பேரின்பமுண்டு. உம் முன்னே எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உம் அருகே எப்போதும் நித்திய பேரின்பமுண்டு. நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே. நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே. ஆராதனை உமக்கே, ஆவியில் ஆராதனை, ஆராதனை உமக்கே, ஆவியில் ஆராதனை. உம் முன்னே எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உம்மருகில் எப்போதும் நித்திய பேரின்பமுண்டு. என்னை காக்கும் இறைவன் நீரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தே. என்னை காக்கும் இறைவன் நீரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தே. என்னையாளும் தலைவன் நீரே, உம்மை அன்றி வேற யாரும் இல்லை. உம்மை நம்பும் தலைவன் நீரே, உம்மை அன்றி வேறு யாரும் இல்லை. என்னை காக்கும் இறைவன் நீரே, நித்திய பேரின்பமே. ஆராதனை உமக்கே, ஆவியில் ஆராதனை, ஆராதனை உமக்கே, அனுதினம் ஆராதனை. உம் முன்னே எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உம் அருகே எப்போதும் நித்திய பேரின்பமுண்டு. ஆண்டவரே, உங்க சமூகத்துல வருகிறோம். உங்க பிரசன்னம் எல்லாரையும் மூடட்டும். இந்த ஆராதனையை துதித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உங்க மகிமை மூடட்டும், உங்க வல்லமை மூடட்டும், கிருபை மூடட்டும். தேவனுடைய விடுதலை, தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய ஆளுகை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புவதாக என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன். அப்படியே செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் அறுபத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த வசனத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஆண்டவராகிய தேவன் எழுந்திருக்கும் பொழுது சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு ஓடி போவார்கள். இந்த உலகத்திலே நம்மை சூழ நமக்கு விரோதமாக தீமை செய்கிற ஏராளம் சத்துருக்கள் உண்டு. மனிதர்களை பிசாசு நமக்கு விரோதமாக சத்துருக்களாக பயன்படுத்துகிறான். பொல்லாத ஆவிகளை நமக்கு விரோதமாக சத்துருக்களாக சாத்தான் பயன்படுத்துகிறான். இப்படி இந்த பூமியிலே நமக்கு விரோதமாக சத்துருக்கள் சூழ்ந்திருக்கும் பொழுது, எழுந்திருக்கும் பொழுது, அந்த சத்துருக்களை நம்முடைய தேவன் என்ன செய்வாராம்? சிதறுண்டு போகும்படிக்கு செய்வாராம். அவர் நமக்குள் அவர் எழுந்தருளும் பொழுது, அவர் கிரியை செய்யும் பொழுது சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. யோசபாத் என்கிற தேவ மனுஷனை குறித்து ரெண்டு நாளாகம புஸ்தகத்திலே நாம வாசிக்கும் போது அவனுக்கு விரோதமாக நிறைய சத்துருக்கள் பலவிதமான தேசத்துள்ள மக்கள் ஒன்று கூடி எழுந்து வந்தார்கள். அவனை எப்படியாகிலும் அழித்து போட வேண்டும் என்று திட்டமிட்டு யோசபாத்துக்கு விரோதமாக எழும்பின சத்துருக்களை எல்லாம் ஆண்டவராகிய தேவன் என்ன செய்தார் என்றால், துதியினாலே யோசபாத்து அவனோடு கூட இருந்த ஆட்களும் ஒன்றாக சேர்ந்து தேவனை துதித்த போது அந்த சத்துருக்களை எல்லாம் ஆண்டவர் சிதறடிக்க செய்து யோசபாத்துக்கு ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் கொடுத்தார்.
நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பும் பொழுது, சூழ் சூழ்ந்து கொள்ளும் போது அவங்க சிதறடிக்கப்படணும்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தேவனை துதிக்கணும். தேவனை துதிக்க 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 சத்துருக்களுடைய கிரியைகள் அழிக்கப்படுகிறது. தேவன் மகிமைப்படுவார், தேவன் ஸ்தோத்தரிக்கப்படுவார். அப்படி கர்த்தர் ஸ்தோத்தரிக்கப்படும் பொழுது சத்துருக்கள் என்ன செய்வார்கள்? சிதறுண்டு ஓடி விடுவார்கள். எரிகோ கோட்டையை இஸ்ரவேல் ஜனங்கள் பிடிக்க போகும் பொழுது என்ன நடந்ததுன்னு தெரியும் நமக்கு. அவங்க எல்லாரும் சேர்ந்து எக்காளத்தை தான் ஊதினார்கள். ஏழு நாளும் சுற்றி வந்தார்கள். ஏழாவது நாள் ஏழு முறை சுற்றி வந்து எல்லாரும் சேர்ந்து எக்காளத்தை ஊதின பொழுது அன்றைக்கு இருந்த சத்துருக்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பின அந்த எரிகோ கோட்டையை ஆண்டவர் நிர்மூலம் பண்ணி போட்டார் அல்லவா? நானும் நீங்களும் தேவனை துதிக்க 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 சத்துருக்கள் சிதறுண்டு ஓடி போவார்கள். ஆதலால் இந்த நாட்களில் தெய்வ பிள்ளைகள் அதிகமாக தேவனை துதிக்கணும். நேரம் எடுத்து துதிக்கணும், இடைவிடாமல் துதிக்கணும், அவரை ஆராதிக்கணும். ஆலயத்தில் சென்று ஆராதிக்கணும், வீட்டில் ஆராதிக்கணும், குடும்பத்தில் ஆராதிக்கணும். தேவனை துதிக்கும் போது சத்துருக்கள் சிதறுண்டு ஓடி போவார்கள். ஆண்டவராகிய கர்த்தர் அப்படி நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை சிதறடிக்க பண்ணுவதற்காக அவர் எழுந்தருளுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் எழுந்தருளுவார், சத்துருக்களை சிதறடிப்பார், உங்களுக்கு வெற்றியை தருவார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளிலே உங்க நாமத்தினாலே நாங்கள் உம்மை துதித்து உங்க நாமத்தை நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் சிதறடிக்கப்படத்தக்கதாக பெரிய வெற்றியையும் ஜெயத்தையும் இந்த நாட்களில் எங்களுக்கு தந்திரலும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.